வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கூடலூர் பகுதியில் பலாப்பழத்தை லாவகமாக பறித்து சுவைத்துச் சென்ற யானை வைரலாகும் வீடியோ. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் வனவிலங்குகளின் நகர்வுகள் என்பது இப்பொழுது சகஜமானதாயினும், சமீபத்தில் நிகழ்ந்த ஒரு அற்புதமான அழகான சம்பவம் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அந்த பகுதியில் உள்ள விவசாய பூமி அருகே உள்ள ஒரு பிள்ளையார் கோவிலின் பக்கமாக இருந்த பலாப்பழ மரத்தில் ஏறாமல் லாவகமாக சுலபமாக பழத்தை பறித்து தன்னார்வமாக ஒரு சாப்பிட்ட யானை பொதுமக்களின் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொதுவாக யானைகள் பழங்களை அடிக்கடி மரங்களிலிருந்து பிளந்து எடுத்து சாப்பிடுவதை காணலாம். ஆனால் இச்சம்பவத்தில் அந்த யானை எந்த தீவிரத்தையும் காட்டாமல் மிகவும் லாவகமாக அமைதியான முறையில் பழத்தை பறித்து பழத்தை நசுக்கி நழுவ விடாமல் எடுத்துக்கொண்டு மெதுவாக சாப்பிடும் காட்சியை ஒருவர் செல்போனில் பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவலாக பகிரப்பட்டு பாராட்டுதல்களையும் கருத்துக்களையும் பெற்று வருகிறது. யானையின் நாகரிகம் மனிதர்களுக்கு பாடம் என்ற வாசகத்துடன் பலரும் இதை பகிர்ந்து வருகின்றனர். இதற்கு வனத்துறையினர் இதுபோன்ற இயற்கை நிகழ்வுகள் குறித்து வனத்துறை அதிகாரிகள் தெரிவிக்கும் பொழுது, யானைகள் பொதுவாக உணவுக்காக மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்குள் அடிக்கடி வந்து கொள்கின்றன. ஆனால் அவை திடீர் தாக்குதல்களுக்கு உள்ளானால் மட்டுமே ஆபத்தான நிலைக்கு மாறுகின்றன. பொதுமக்கள் இந்த மாதிரியான சந்திப்புகளை நேரடி தொடர்பாக மாற்றாமல் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். வனவிலங்குகளை நேரில் பார்த்தால் அருகில் செல்ல வேண்டாம். புகைப்படம் வீடியோ எடுத்தாலும் பாதுகாப்பான தொலைவில் இருந்து மட்டும் எடுக்கவும். வனத்துறையினருக்கு உடனடி தகவல் வழங்கவும். இயற்கையின் அற்புத நகர்வான இந்த யானையின் செயல் மீண்டும் ஒருமுறை காட்டுகிறது, மனிதனும் விலங்கும் ஒன்றாக வாழும் பண்பாட்டு சூழலை நாம் எவ்வாறு பேண வேண்டும் என்பதையும் உணர்த்துகிறது. கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.